வணக்கம். இன்னைக்கு இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா கவலையே பட வேணாம். டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு மூணு பல் இஞ்சி துண்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் இதை முதல்ல நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் ரவை போட்டுக்கிறேன். கோதுமை ரவை, வெள்ளை ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை கப் ரவைக்கு ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா மசிய அரைச்சிக்கலாம். நல்லா மசிய அரைச்சி வச்சுருக்கேன். இதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலக்கி விட்டுடலாம். தவா பற்ற வச்சுருக்கேன். தவா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து ஊற்றிடலாம். சுற்றி ஆயில் போட்டுக்கிறேன். வெந்ததும் திருப்பி போட்டுடலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான தோசை ரெடி. நீங்களும் இதை வீட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.